அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூல நூலில் சொல்லப்பட்ட ஒரு கணிதம் இன்றைய தேதியில் நம்ம வந்து அதை பயன்படுத்துறது இல்லை, அதாவது பயன்பாட்டில் இல்லாத ஒரு விஷயமாக மாறிடுச்சு. அந்த ஒரு கணிதத்தை பற்றி தான் நம்ம இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த கணிதம் அப்படிங்கிறது போடும்போது கொஞ்சம் லென்த்தி ப்ராக்ரஸாக போகும். அதனால் அது பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு பகுதியாக நம்ம போடுவோம். இந்த ஒரு பகுதியில் இந்த கணிதத்திற்கு உண்டான அடிப்படை, இந்த கணிதம் போடுறதுக்கு தேவையான அடிப்படையான விஷயங்களை பற்றி ஒரு புரிதலை இந்த காணொலியில் பார்ப்போம். இந்த கணிதத்திற்கு கிரக கதிர் இயக்கம் அப்படின்னு பெயருங்க. கிரக கதிர் இயக்கம் இது எந்த மூல நூலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜாதக பரணம் அப்படிங்கிற ஒரு மூல நூல்லையும் பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரா அப்படிங்கிற நூல்லையும் இந்த கணிதத்திற்குண்டான விஷயங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இது எதற்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தினுடைய பலத்தை எடை போட்டு காட்டக்கூடிய ஒரு கணிதமாக இந்த கணிதம் அமையும். ஒரு ஜாதகத்தினுடைய பலத்தை, ஜாதகத்தினுடைய ஸ்ட்ரென்த்து அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு இந்த கணிதம் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஜாதகத்தினுடைய பலம் அப்படிங்கிறது ஷட்பல கணிதம், பாவக பல கணிதம் அப்படிங்கிறது அது ஒரு சாப்டரு. அது இல்லாமல் ஒரு கிரகத்திற்கு ஒரு கதிரை கொடுத்து அதன் வாயிலாக ஒரு ஜாதகத்தினுடைய பலத்தை பார்க்கிறது தான் இந்த ஒரு கணிதம், கிரக கதிர் இயக்கம். இதுல என்னென்ன கிரகங்கள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவக்கோள்கள்ல ராகு கேது நீங்களாக சப்த கிரகங்கள், சூரியன் முதல் சனி வரை உள்ள சப்த கோள்களுக்கு தான் இங்க வந்து பங்கு. இங்க வந்து ராகு கேது அப்படிங்கிற கிரகத்தை இந்த கணிதத்துல நம்ம எடுத்துக்க போறதில்லை. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 7 கிரகங்கள் மட்டும். இப்ப இங்க கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கிரகங்களுடைய கதிர்கள். இந்த கதிர் அப்படிங்கிற வார்த்தை இன்னொரு இடத்துல பயன்படுத்துவோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்து லக்னம் அப்படிங்கிற இடத்துல நம்ம அந்த ராசிகளுடைய கிரகங்களுடைய கதிரை பயன்படுத்துவோம். அதனுடைய கதிர் அப்படிங்கிறது வேறு, இங்கே நம்ம பார்க்கக்கூடிய கிரக கதிர் இயக்கத்திற்கு பார்க்கக்கூடிய கதிர்கள் அப்படிங்கிறது வேறு. இப்போ இது வந்து அடிப்படையான விஷயம். சூரியனுக்கு கதிர்கள் 10, சந்திரனுக்கு 9 கதிர்கள், செவ்வாய்க்கு 5, புதனுக்கு 5, குருவுக்கு 7, சுக்கிரனுக்கு 8, சனிக்கு 5. இது கிரகங்களினுடைய கதிர். இது வந்து ஸ்டாண்டர்டான விஷயம். இந்த கணிதம் போடுறதுக்கு இது ஸ்டாண்டர்டான விஷயம். அடுத்ததாக கிரகங்களினுடைய நீசப்பாகை அப்படிங்கிறது முக்கியம். ஒரு கிரகம் நீசப்பாகையிலிருந்து எவ்வளவு தூரம் தள்ளி இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் இந்த ஒரு ஸ்ட்ரென்த், பலத்தை நம்ம வந்து கணக்கிடுறோம். அதுக்கு வந்து அதனுடைய நீசப்பாகை அப்படிங்கிற விஷயம் தேவை. சூரியனுடைய நீசப்பாகை 190 பாகை, சந்திரன் 213 பாகை, செவ்வாய் 118 பாகை, புதன் 345 பாகை, குரு 275 பாகை, சுக்கிரன் 177 பாகை, சனி 20 பாகை. இது கிரகங்களினுடைய நீச பாகை. இதை வச்சுதான் நம்ம கணிதம் போடணும். அதற்கு ஒரு ஃபார்முலாவாக இது அடிப்படை சூத்திரம். ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் இங்கே வரக்கூடிய கதிர் அப்படிங்கிறத மூன்றால பெருக்கணும். ஒரு கிரகம் ராசியில் உச்சம் பெற்றிருந்தால் கதிர் பெருக்கல் மூணால பெருக்கணும் அப்படிங்கிறது சூத்திரம். அடுத்ததாக மூலத்திரிகோணம் பெற்றிருந்தால், மூலத்திரிகோண ராசியில் இருந்தால் இரண்டால பெருக்க வேண்டும், இரண்டால் பெருக்க வேண்டும். ஆட்சி பெற்றிருந்தால் மூன்றால் பெருக்கி இரண்டால் வகுக்க வேண்டும், மூன்றால் பெருக்கி இரண்டால் வகுக்க வேண்டும். அதே நான்காவதாக அதிநட்பு, அதிநட்பு வீட்டில் இருந்தால் நான்கால் பெருக்கி மூன்றால் வகுக்க வேண்டும். நட்பு, நட்பு வீட்டில் இருந்தால் ஆறால் பெருக்கி ஐந்தால் வகுக்க வேண்டும். பகை வீட்டில் இருந்தால் இரண்டால் வகுக்க வேண்டும். எவ்வளவு வருதோ அதை வகுத்தல் 2, அதுல பாதி. ஏழாவதாக அதிபகை வீட்டில் இருந்தால் இரண்டால் பெருக்கி ஐந்தால் வகுக்க வேண்டும். சம வீட்டில் இருந்தால் என்ன கதிரோ அதை அப்படியே எடுத்துக்கணும். நீச வீட்டில் இருந்தால் 0. இது கேட்கும்போது உங்களுக்கு ஒரு புரியாத மாதிரியான விஷயங்களாக இருக்கலாம். இந்த ஃபார்முலாவை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த காணொளிகளை பார்க்கும்போது உங்களாலேயும் அந்த கணிதத்தை கட்டாயம் போட முடியும். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன குழப்பம் ஏற்படும். ஆட்சி உச்சம் அப்படின்னா நமக்கு தெரியும், மூலத்திரிகோணம் அப்படிங்கிறது தெரியும், ஆட்சி அப்படிங்கிறது தெரியும், நட்பு பகை நீசம் தெரியும். இதில் இங்கே தெரியாத இரண்டு விஷயம் அப்படின்னா அதிநட்பு அதிபகை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது ஒரு சின்ன குழப்பமாக இருக்கும். அதையும் நம்ம வந்து அடுத்த ஒரு காணொலியில் உதாரண ஜாதகம் போட்டு இந்த கணிதத்தை எப்படி போடணும் அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலம் பார்ப்போம். இதற்கு இந்த மூன்று விஷயங்கள் அடிப்படை தேவை. அதனுடைய கதிர்கள், நீசப்பாகை, பலம், உச்சம் நீசம், இந்த பலத்தை பொறுத்து வரக்கூடிய இந்த சூத்திரங்கள். இது வந்து மிக முக்கியமாக நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இதை ஒரு நோட்டை போட்டு எழுதி வைங்க. நம்மளோட அடுத்த காணொலியில் உதாரண ஜாதகம் போட்டு பார்க்கும்போது தெளிவாக புரியும். நன்றி, மகிழ்ச்சி, நற்பவி. இறையருளால் எல்லாம் நிறைவாகட்டும்.